வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அதிரடியாக சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலை இந்த வாரத்தை பொறுக்கும் 90,000க்கு கீழே அல்லது 95,000க்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளையில் நம்மளுக்கு தங்கத்தோட விலை 50,000 அல்லது 50,000க்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதற்கு முக்கியமான காரணமாக உலக சந்தையில் தங்கத்தோட விலையும் அமெரிக்க டாலரின் மதிப்பும் காணப்படுது. உலக சந்தையில் தங்கத்தோட விலை இன்னைக்கே நம்மளுக்கு வந்து $2,600 கீழே சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளால் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக உருவாயிருக்கு. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 99 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 99,000 காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 95,000லேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா 88,500 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள கிடுகிடுன்னு சரியறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இதே வேளை நம்ம வந்து அடுத்து 24 தங்கத்தோட விலை எப்படி இருக்கு, எவ்வளோ சரின்னு பார்க்கலாம். ஒரு கிராம் 7,713 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 61,714 ரூபாயாக காணப்படுது. 61,000 காணப்படுறது. மேலும் சரிஞ்சு நம்மளுக்கு எந்த ரேஞ்ச் போகும்னு பார்த்தீங்கன்னா 61,000 இருக்கிறது நம்மளுக்கு 55,000 வந்து ஒரு 58,500 600 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேளை நம்ம வந்து அடுத்து 22 தங்கத்தோட விலை எப்படி இருக்கு, எவ்வளோ சரிங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் 7,070 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டு தான் இருக்குது. அதே போல் ஒவ்வொரு நாளும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாகிட்டே இருக்கு. நீங்கள் இதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 56,560 ரூபாயாக காணப்படுது. நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க 57,000 இன்னைக்கு 56,000 வந்திருக்கு. அதுக்கு ஒரு நாள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 57,000லேருந்து அதாவது 58,000 தொடர ரேஞ்சில் இருந்துச்சு. இப்படி தொடர்ச்சியாக சரிகிற தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு தான் இந்த வாரத்தில் சரின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 49,500லேருந்து 54,690 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. அதே வேளை நம்மளுக்கு இன்னைக்கு காலை நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 85 ரூபாயை கடந்த அமெரிக்க டாலரின் மதிப்பு இப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா விறுவிறுன்னு ஏற்றம் அடைஞ்சிட்டே தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அது எப்படி இருக்குன்னா 85 ரூபாய் 7 பைசா என்கிற புதிய வரலாற்று உச்சத்தை தொட்டதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மிக கடுமையான சரிவை சந்தித்தது மட்டுமல்லாமல் மேலும் கடுமையான சரிவை சந்திக்கப்படுகிறது. இன்றே நமக்கு 85 ரூபாய் 20 பைசா வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் அமெரிக்க டாலரின் மதிப்பில் அதிகமாக இருக்கிறது. இந்த வாய்ப்புகளின் காரணமாக இது மிகப்பெரிய வரலாறு காணாத அளவுக்கு சரிவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமைந்துள்ளது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியில் மிக சரிவுகளை எதிர்பார்க்கலாம்.